பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடியுந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடியுந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சார்ந்த சித்த சௌபாக்கியம் யாவையும் தந்தருள் சர்க்குரு நீயே, தந்தருள் சர்க்குரு நீயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றோம், தேடி தேடி எங்கோ ஓடுகின்றோம், உள்ளே தேடி கண்டு கொள்ளலாமே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றோம், உள்ளே தேடி கண்டு கொள்ளலாமே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய குன்றென விளங்கும் பம்மானே, குன்றென விளங்கும் பம்மானே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே. வானொலி நேயர்கள் தொண்டர்கள் வாழ்வினில் நலம் தந்தருளிட வேண்டும். வானொலி நேயர்கள் தொண்டர்கள் வாழ்வினில் நலம் தந்தருளிட வேண்டும். தாயக வானொலி தரணியில் தழைத்திட தந்தருள் சர்க்குரு நீயே. தாயக வானொலி தரணியில் தழைத்திட தந்தருள் சர்க்குரு நீயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே, பிரபோ கணபதே. நன்றி, நன்றி, நன்றி. அனைவருக்கும் நன்றி.